என் மகனே, என் மகளே, சோதனையை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர். ஏனெனில் அவர்களது தகுதி மெய்ப்பிக்கப்படும் போது தம்மீது அன்பு கொள்வோருக்கு கடவுள் வாக்களித்த வாழ்வாகிய வெற்றி வாகையினை அவர்கள் பெறுவார்கள். சோதனை வரும்போது இச்சோதனை கடவுளிடமிருந்து வருகிறது என்று யாரும் சொல்லக்கூடாது. ஏனெனில் கடவுள் தீமையின் தூண்டுதலுக்கு உள்ளாவதில்லை. அவரும் எவரையும் சோதிப்பதில்லை. ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டத்தினாலே சோதிக்கப்படுகின்றனர். அது அவர்களைக் கவர்ந்து மயக்கி தன் வயப்படுத்துகிறது. பின்னர் தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது. பாவம் முழு வளர்ச்சியடைந்து சாவை விளைவிக்கிறது. ஆகவே என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஏமாந்து போக வேண்டாம். முந்தைய காலத்தில் நடந்ததை நினைவு கூறுங்கள். சோதனை மனித வாழ்க்கையின் தொடக்கமே வந்தது. என் படைப்புகளான ஆதாம் ஏவாளுக்கே சோதனை வந்தது. பாம்பு பெண்ணிடம், நீங்கள் சாகவே மாட்டீர்கள். ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும். நீங்கள் கடவுளைப் போல் நன்மை தீமையை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்றது. அவர்கள் தங்கள் சொந்த ஆசையினால் சோதனையில் விழுந்தார்கள். அதன் மூலமாக பாவம் உலகில் நுழைந்தது. சோதனை யாருக்கும் விலக்கல்ல, அது எனக்கே வந்தது. நாற்பது நாள் நோன்பு இருந்தபோது சாத்தான் என்னை சோதித்தான். இந்த கல்லை அப்பமாக்கு என்று. ஆனால் நான் பதிலளித்தேன், மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றேன். நான் சோதனையை வென்றேன், உங்களுக்கும் வழியைக் காட்டினேன். யூதாஸ் என் சீடன். அவன் சொந்த ஆசையினால் சோதிக்கப்பட்டான். பணம் அவனைக் கவர்ந்தது. முப்பது வெள்ளிக்காசுகளுக்காக அவன் என்னை விற்றான். பேதுரு சோதிக்கப்பட்டான். சோதனை, நீயும் இயேசுவோடு இருந்தாய் என்ற கேள்வி. அவன் என்னை மூன்று முறை மறுதலித்தான். ஆனால் கண்ணீர் வடித்து மனந்திரும்பினார். நான் அவனை மன்னித்து என் ஆடுகளை மேய்க்கும் பொறுப்பு கலை கொடுத்தேன்.
தானியேல் அவன் சொந்த ஆசையினால் அல்ல, விசுவாசத்துக்காக சோதிக்கப்பட்டான். அவனை சிங்கக் குகையில் வீசினார்கள். ஆனால் அவன் ஜெபத்தில் நிலைத்தான். நான் அவனை காப்பாற்றினேன். சத்திரக், மேசக், அபேத்நேகோ இவர்களை அரசர் நேபுகாத்நேச்சர் விக்கிரகத்தை வணங்கச் சொன்னான். அவர்கள் உறுதியாய் சொன்னார்கள், எங்கள் கடவுள் எங்கள் கடவுள் எங்களை விடுவிப்பார், விடுவிக்காவிட்டாலும் நாங்கள் உமது விக்கிரகத்துக்கு வணங்க மாட்டோம் என்று.
அவர்கள் நெருப்பு அடுக்கில் வீசப்பட்டார்கள். ஆனால் நான் அவர்களோடு இருந்தேன். சோதனை வந்தால் நினைவில் கொள்ளுங்கள், யூதாஸ் போல விழாதீர்கள். பேதுரு போல விழுந்தாலும் மனம் திரும்புங்கள்.
தானியேல் போல உறுதியாய் இருங்கள். நான் செய்தது போல வசனத்தால் சாத்தானை எதிர்த்திடுங்கள். ஆமென்.